என் கூத்தாண்டவர் எனக்கு இங்கேருந்தே என்னுடைய கோயில்கிட்ட இருந்தே நான் கையெடுத்து கும்பிட்றேன். அந்த கூத்தாண்டவர் எனக்கு வரம் கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். எனக்கு கண்டிப்பாக அந்த கூத்தாண்டவர் எனக்கு அடுத்த வருஷம் வரத்துக்கு எனக்கு அனுமதி கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நான் என்கிட்டயும் வந்து பேசுவார் கூத்தாண்டவர், என் கனாவுலேயும் வருவார். கண்டிப்பாக வந்து என்கிட்ட வந்து சொல்லி எனக்கு அடுத்த வருஷம் வான்னு சொல்லுவார். நான் அதை நம்பிக்கையோட நான் கோயிலுக்கிட்டேயே என் வீட்டுக்கிட்டேயே வச்சு நான் கண்டிப்பாக வர நான் மனசார நினச்சி நான் கையெடுத்து கும்பிட்றேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருமே எல்லாமே லைக் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக பண்ணணும். நான் உங்களுக்கு நான் இதை பார்த்துட்ருக்கேன். கூத்தாண்டவர் ஐயா எங்களை எல்லாத்தையும் எல்லா மக்களையும் நல்ல மாதிரியாக வச்சுருக்கணும். இந்த கோயிலும் மேலும் மேலும் இன்னும் முன்னேறணும்.